Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Montha புயல் காரணமாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலையில் இருந்து மிதமான மழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பிருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தன், தற்பொழுது இந்த மோன்தா புயலை பொறுத்தவரை சென்னையிலிருந்து எவ்வளவு தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது? இந்த புயலுடைய தாக்கம் எவ்வாறாக இருக்கும்? குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையும் எவ்வாறாக இருக்கும்?
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி என்பது தற்போது அதிகாலையில் பார்த்தீங்கன்னா புயலாக வலுப்பெற்றிருக்கு. அந்த புயலுக்கு மோன்தால் புயல் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழலில் தான் சென்னைக்கு மிக அருகில், அதாவது 560 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த புயலானது மையங்கொண்டு இப்போது இருக்கிறது. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகரக்கூடிய சூழல் என்பது இருந்துகிட்டு இருக்கு. இது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதனால சென்னை மற்றும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மழை பொழிவானது ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த மோன்தால் புயலின் காரணமாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்ல ஆரஞ்ச் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை தெரிவிச்சிருக்கக்கூடிய நிலையில தற்போது அதிகாலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா சென்னையின் பல்வேறு பகுதிகளில் வானம் கருமேகமூட்டத்துடன் காணப்பட்டு இருந்தது. தற்போது மிதமான மழை என்பது தொடங்கியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 10-11 மணி வாக்கில் கனமழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக மிதமான மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக ஆந்திரா கடற்கரை ஓரமாக இந்த மோன்தால் புயல் என்பது கரை ஒதுங்க இருப்பதனால அந்த பகுதிகளில் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்த சூழலில் தற்போது ஆரஞ்சு அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புயலின் நகர்வு என்பது நொடிக்கு நொடி அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. கடந்த 6 மணி நேரத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டர் வேகத்தில் 680 கிலோமீட்டர் தொலைவில் சென்னைக்கு தொலைவில் இருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் வேகத்தில் 560 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது சென்னையிலிருந்து. எனவே இது தற்போது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர இருப்பதனால பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக வட தமிழ்நாட்டில் முக்கியமான மாவட்டங்கள் சொல்லக்கூடிய அந்த திருவள்ளூர், சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நமது ஒளிப்பதிவாளர் ஹரி காண்பித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய கடல் அலைகளை காட்டுறாங்க. கிட்டத்தட்ட இந்த கடல் அலைகள் என்பது சீற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த கடல் சீற்றம் என்பது நொடிக்கு நொடி அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு இந்த கடல் அலைகளுடைய சீற்றம் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. தற்போது குறைந்திருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. இதே சூழல்ல தான் தற்போது நாம் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா பட்டணம்பாக்கம் கடற்கரையில் இருக்கக்கூடிய கடற்சாலையில் இருக்கும். முக்கியமாக இந்த கடற்சாலை என்பது பட்டினம்பாக்கம் முதல், அதாவது மெரினா சாலை மற்றும் ஆழ்வார்பேட் அடையார் பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலை. இந்த சாலையில் தான் மழையில் நனைந்தபடி செல்லக்கூடிய வாகனங்கள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை என்பது பெய்து வரக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னை முழுவதும் இன்று மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக 12 மணிக்கு மேலே மிதமான மழையிலிருந்து கொஞ்சம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி பாவேந்தர், மோன்தா புயலினுடைய தாக்கங்கள் தற்போது வரை இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.